வணக்கம் எல்லோருக்கும், welcome to RV kitchen. இன்றைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு செய்து காட்ட போகிற ரெசிபி வந்து கோழி ஈரல் பிரட்டல். பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ வாங்க என்னென்ன பொருட்கள்னு பார்க்கலாம். இதில் வந்து 350 கிராம் கோழி ஈரலை வந்து வடிவாக கழுவி வச்சுருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து நல்லெண்ணெயில் வந்து கோழி ஈரல் வந்து புரட்டி எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து நல்லெண்ணெய் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக சிவப்பு வெங்காயம், 2 கலரில் குடமிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, உள்ளி, சித்தல் மிளகாயை வந்து இப்படி நறுவு நறுவில் அடித்து எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, சீரகத்தூள், மிளகுத்தூள், இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். இப்போ வாங்கோ கோழி ஈரலை வந்து எப்படி பிரட்டுறது பார்க்கலாம். முதல்ல வந்து அடுப்பில் வந்து சட்டி வைப்போம். வச்சுட்டு அடுப்பு ஆன் பண்ணுறேன். சட்டி வந்து சூடாகிட்டது. அடுத்தது வந்து இதில் நல்லெண்ணெய் வந்து சேர்க்கிறேன். பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து சூடாகிட்டது. அடுத்தது வந்து கொஞ்சமாக அடுப்பை குறைச்சி விடுங்க, எண்ணெய் வந்து தெறிக்க பார்க்கும். அடுத்தது வந்து கொஞ்சமாக இதை வந்து மெது மெதுவாக போடுவோம். இப்போ வந்து லைட்டாக கலந்து விடுவோம். கலந்து போட்டு அடுப்பை குறைச்சி விடுங்க. அடுப்பு குறைச்சி இருக்கணும். அடுப்பு வந்து ஒரு அளவான சூட்டில் இருக்கணும், இல்லை என்றால் வெடித்து பறக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் வந்து சேர்க்கிறேன். அடுத்தது வந்து உப்பு, ஒரு அரை தேக்கரண்டி உப்பு வந்து இதில் சேர்த்துருக்கிறேன். நல்ல வடிவாக கலந்து விடுவோம். நான் வந்து கோழி ஈரலை வந்து வெட்டையில் வெட்டாமல் தான் பொரிக்கிறேன். ரெண்டாவது வந்து நாங்கள் எல்லா இதுவும் போட்டு பிரட்டி எடுக்கும்போது தானாகவே வந்து கொஞ்சம் உடைய பார்க்கும். அதனால் வந்து நான் பெருசாக வெட்டாமல் போட்டிருக்கிறேன். அதனால் வந்து நான் வெட்டாமல் போட்டிருக்கிறேன். நீங்கள் விரும்பினா வெட்டிட்டு போடுங்க. இப்போ வந்து நல்லா பொரியட்டுக்கும், பொரிஞ்சிட்டு பிறகு பார்ப்போம். இப்போ பாருங்க, நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்துட்டுருக்குது. இப்போ கோழி ஈரலில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா வற்றி கோழி ஈரல் வந்து எண்ணெயில் வந்து வதங்கணும். அப்போ தான் வந்து மசாலா பதலுக்கு வந்து சேர்க்கலாம். இப்போ வந்து நல்ல வடிவாக வதங்கினதுக்கப்புறம் பார்ப்போம். பாருங்கள், இப்போ வந்து ஒரு அரைவாசி வந்து பொரிஞ்சு கொண்டு வந்துட்டுது. நான் வந்து முழுசு முழுசாக போட்டு நான் வெட்டாமல் இப்போ பாருங்கள், நான் வந்து லைட்டாக இப்படி என்றாலே தானாக வெட்டுப்படும். ஓரளவு அவிஞ்சு சென்றால் நீங்கள் சும்மா மசிச்சாலே இப்படி வந்து தெரியும்.
இது வந்து லைட்டாக கரண்டியால் வந்து அமர்த்தினீங்கன்னா தானாகவே பிரிஞ்சு வரும். அதனால் நீங்கள் வெட்டிட்டு போடணுன்ற அவசியம் இல்லை. இப்போ வந்து எல்லாத்தையும் நல்ல வடிவாக சின்ன சின்ன வெட்டியாச்சு. நல்லா வதங்கட்டுக்கும். வதங்கினதுக்கு அப்புறம் பார்ப்போம். பார்த்திங்கன்னா அரைவாசி நல்ல வடிவாக புரிஞ்சுன்னு வந்துட்டு இந்த டைமில் வந்து நான் இஞ்சி உள்ளியை வந்து சேர்க்க போகிறேன். சேர்த்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இஞ்சி உள்ளி வாசத்தோடு வந்து நல்ல வடிவாக பொரிஞ்சு வரும். அதனால் இஞ்சி உள்ளி வந்து போட்டு வடிவாக கலந்து விடுவோம். இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கு பிறகு வெங்காயம் பச்சை மிளகாய் போடுவோம். இப்போ பாருங்க, கோழி ஈரல் வந்து நல்ல வடிவாக பொரிஞ்சு வந்திருக்குது. இப்போ அடுத்தது வந்து நாங்கள் இதில் வந்து எடுத்து வச்ச மசாலா வந்து சேர்ப்போம். இது வந்து சுத்த மிளகாய் அறுவலாக இடித்து வச்சுருக்கேன், அதை வந்து போடுவோம். அடுத்தது வந்து சீரகத்தூள், மிளகுத்தூள் ரெண்டையும் இதில் வந்து சேர்க்கிறேன். இந்த டைமில் அடுப்பை வந்து நல்லா குறைச்சி விடுங்க. வந்து வடிவாக கலந்து விடுவோம். வடிவாக கலந்து விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டுக்கும். உண்மையாகவே நல்ல வாசமாக இருக்குது. இப்போ வந்து லைட்டாக அடுப்பை போட்டுறேன். இப்போ வந்து போட்ட மசாலா எல்லாம் நல்லா வதங்கிட்டுது. அடுத்தது வந்து இதில் குடமிளகாய் வந்து சேர்க்க போகிறேன். அடுத்தது வெங்காயம், பச்சை மிளகாய் வந்து வடிவாக கலந்து விடுவோம்.
வந்து ஒரு கொஞ்ச நேரம் விடுவோம் வதங்குறதுக்கு. இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு பிறகு பார்ப்போம். இப்போ பாருங்கள், இப்படி வந்து நல்ல வடிவாக பொரிஞ்சிருக்காண்டு கோழி ஈரல் பிரட்டல் வந்து ரெடி ஆகிட்டுது. நீங்கள் விரும்பினால் கரம் மசாலா வந்து இதில் சேர்க்கலாம். நான் வந்து சீரகத்தூள் மிளகுத்தூள் சேர்த்ததால் நான் வந்து சேர்க்கலை. நான் வந்து சீரகத்தூள் வந்து கூடவே போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி செய்து பாருங்கள். வந்து அடுப்பை நிப்பாட்டியாச்சு. இப்போ ஒரு டிஷ்ஷில் வந்து போட்டு காட்டுறேன். பாருங்க, இப்படி வந்திருக்காண்டு கோழி ஈரல் பிரட்டல். பாருங்க, இப்படி வந்திருக்காண்டு கோழி ஈரல் பிரட்டல். பாருங்க, மிளகாய் வந்து நல்லா வதங்காமல் ஓரளவு வதங்கி இருக்குது. இப்போ வந்து இதுக்கு மேலால் நீங்கள் தேசி புளி கூட விட்டு சாப்பிடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சாப்பிடும்போது விட்டு சாப்பிடுவேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்று நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.